அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறாருங்க. எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கேது மற்றும் சுக்கிரனின் இணைவு காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் வாய்ப்புகளும் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முழுமையாக மோட்சக்காரகரான கேதுவின் குருவாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். குருவுடன் இணையும் இந்த தருணம் என்பது ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உரித்தாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறது. குரு என்று அழைக்கக்கூடிய கேதுவின் குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் மோட்சக்காரகரான கேது இணைந்து சஞ்சரிக்கும் தருணம் என்பது உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடைதாமதமின்றி உறுதியாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, குடும்ப வாழ்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அருள் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர்தான் சுக்கிரன். மனித வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்றும் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவரான சுக்கிரனின் அருள் இருந்தால்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இருப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சுக்கிரன் மற்றும் கேதுவின் இணைவால் உங்களை தேடி வரப்போகிறது. சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அவருடன் மிக வலுவாக சுக்கிரன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதோடு மட்டுமல்லாது பெருமை சேரக்கூடிய வகையில் பல சிறப்பான காரியங்களை மேற்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடும். அது மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் சாதகமாக கைகூடுவதோடு கை நிறைய சம்பாதிக்கும் தருணமாக இந்த தருணம் அமையக்கூடிய வாய்ப்பும் கனவுகள் நினைவாகும் நேரமாகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் மோட்சக்காரகரான கேதுவின் இணைவு. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது முழுமையாக மோட்சக்காரகரான கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் மிக வலுவாக சுக்கிரனின் அமைப்பிடம் உண்டு. எனவேதான் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவின் சாராம்சமாக பார்க்கப்படுவதுதான் பாம்பு. பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இருப்பதுதான் நிழல் கிரகமான ராகு கேது. அதே சமயம் சுக்கிரனின் வாகனமாக இருப்பதுதான் குதிரை. குதிரை இந்த பாம்புவின் ஆற்றலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்பு கடித்துவிட்டால் பாம்புவின் விஷத்திற்கு ஏற்றவாறு அவர் தன்னுடைய வாழ்வையை முடித்துக் கொள்ளக்கூடிய வகையில் மனித வாழ்வில் பல சிக்கல்கள் உருவாகும். ஆனால் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்பு கடிக்கான மாற்று மருந்து விஷத்தை பாம்புவின் விஷத்தில் இருந்துதான் தயாரிக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பாம்புவின் வகையறிந்து அந்த விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை குறிப்பிட்ட அளவு குதிரையின் உடலில் செலுத்துவார்கள். அப்படி குதிரையின் உடலில் செலுத்தும் போது இயற்கையாகவே குதிரையின் உடலில் பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மாற்று சக்தியானது தோன்றும். அப்படி தோன்றக்கூடிய சக்தியை தான் குதிரையின் உடலில் இருந்து குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து பிரித்தெடுத்து பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். இப்படி பாம்புவின் விஷத்திற்கு எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் குதிரையின் உடலுக்கு உண்டு. எனவேதான் பாம்புவின் சாராம்சமாக ராகு கேது பார்க்கப்பட்டாலும் குதிரையின் சாராம்சமாக முழுமையாக சுக்கிரன் இருக்கிறார். எனவேதான் குதிரையின் எதிர்ப்பு சக்தி எப்படி கிடைத்து பாம்புவின் விஷத்திற்கு மிக சிறப்பான மருந்தாக அமைகிறதோ அதே போன்றுதான் நிழல் கிரகமான ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை அவர்களின் குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, முன்னேற்றம், ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக கொடுப்பதோடு சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதோடு மிகவும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். சவாலை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய திறன் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மிதுன ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கிறதுங்க. நம்பிக்கையுடன் செயல்படுவதோடு மட்டுமல்லாது பல தொழில் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டு அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதன் மூலம் உங்களுடைய திறன் மேம்படுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் செல்வ செழிப்பு, பெயர் புகழ் போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மீள முடியாது என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், என் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு யாராலும் தீர்வு சொல்ல முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள், மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பல சிரமங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், வணிகர்கள் போன்றவர்களுக்கு பல வகையில் உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்ந்து பார்ப்பதால் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. கடின உழைப்பிற்கேற்ற அங்கீகாரமும் புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் புதிய தொழில் துவங்குதல் போன்ற பணிகளில் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தடைபட்டிருந்த பல காரியங்கள், நிலுவையில் கிடந்த பல பணிகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக நுட்பமான விஷயங்களையும் நுணுக்கமான விஷயங்களையும் இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் தானாக நடக்க போகும் நல்லவையாக கைகூடும். அது மட்டுமல்லாது இல்வாழ்வு இனிமையாக அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்று. அவர் கேதுவுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் குழப்பங்கள், பல்வேறு வகையான கருத்து மோதல்கள் போன்றவை கணவன் மனைவிக்கிடையே இருந்து விலகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதால் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான வேளையாக இந்த தருணத்தை சுக்கிரன் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக மாற்றி அமைக்கப் போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நுட்பமான அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் அனுபவ அறிவு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காதல் கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான காரியங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீக சிந்தனை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். நட்பு கிரகங்களும் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சஞ்சரிப்பதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டாகும் தருணமாகவும் இந்த தருணம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் சுக்கிரனின் நாளாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் தானாக உங்களை வந்து சேரும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.